லூக்கா எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம் 8வது வசனத்தின் கடைசி பாகத்தை வாசிக்கிறேன். ஆகிலும் மனுஷகுமாரன் வரும்போது பூமியிலே விசுவாசத்தை காண்பாரோ என்றார். வாசிக்க கேட்டதான வசன பாகமானது தேவனுடைய அனந்த ஞானத்தினாலே வரும் காரியங்களை அறிந்து கடைசி காலத்திலே மனுஷர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள், தேவனே அறிந்ததான ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லக்கூடியதான ஜனங்களுடைய விசுவாச தன்மையும் எப்படி இருக்கும் என்பதை குறித்து தேவன் தெளிவும் திட்டவுமாய் சொல்லியிருக்கக்கூடியதான ஒரு காரியம்தான் இது. மனுஷகுமாரன் வரும்போது பூமியிலே விசுவாசத்தை காண்பாரோ? நாம் எல்லாருமே சொல்லுவோம், எனக்குள்ளே விசுவாசம் இருக்கிறது, விசுவாசம் இருக்கிறது, விசுவாசம் இருக்கிறது என்று. ஆனால் அவரோடு எடுத்துக்கொள்ளக்கூடியதான அந்த அனுபவம் இருக்கிறதா? இல்லை. தேவன் இந்த ஒரு சின்ன வசனத்தின் மூலம் என்ன சொல்லுகிறார்? கடைசி காலத்திலே விசுவாச துரோகம் அதிகமாக ஏற்படும். ஜனங்கள் விசுவாசம் இருக்கு, விசுவாசம் இருக்கு என்று பொய்யானவைகளை நம்பிக்கொண்டு யதார்த்தமான விசுவாசத்தை விட்டு வழி விலகக்கூடியவர்களாய் காணப்பட்டு பரலோக ராஜ்யத்தை இழந்து விடுவார்கள். அவருடைய வருகையின் போது எடுத்து கொள்ளப்படுவதற்கு தகுதி இல்லாத ஒரு நிலைமையோடு காணப்படுவார்கள் என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. மனுஷகுமாரன் வரும்போது பூமியிலே விசுவாசத்தை காண்பாரோ? அப்படியானால் தேவன் எதற்கு பின்னாக இருக்கிறார்? எதையை எதிர்பார்க்கிறார்? ஒரே ஒரு காரியத்தை தான், விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். எதை குறித்ததான விசுவாசம்? தேவனை குறித்ததான விசுவாசம், அவருடைய வார்த்தையை குறித்ததான விசுவாசம், பரலோக ராஜ்யத்தை குறித்ததான விசுவாசம், அவர் நிச்சயமாய் வருவார் என்றதான ஒரு விசுவாசம், பாவிகளை நியாயம் தீர்த்து நரகத்திற்கு தள்ளுவார் என்றதான ஒரு விசுவாசம். ஆனால் நாம் என்ன சொல்லுகிறோம்? எனக்குள்ளே விசுவாசம் இருக்கிறது, விசுவாசம் இருக்கிறது என்று. ஆனால் பரலோக ராஜ்யம் ஒன்று உண்டு, தேவனுடைய வருகை திடீரென்று இருக்கும் என்றதான ஒரு எண்ணம் இருக்குமே. ஆனால் நம்மில் ஒவ்வொருவரும் எத்தகைய பரிசுத்தத்தோடு காணப்படுவோம். ஆனா நமக்கு நிலைமையை பாருங்க, ஒரு அனுபவமும் கிடையாது, ஏதேனும் ஒரு சிலரை தவிர. ஆனாலும் நம்ம என்ன சொல்றோம்? இல்லை, எனக்குள்ள விசுவாசம் இருக்கு. இல்லை, நாளைக்கு தான் தேவனுடைய வருகை, அல்லது இன்னைக்கு இனி ஒரு மணி நாளாக போகுது, ஒரு 5 மணிக்கு தேவனுடைய வருகை இருக்கும் என்று தெளிவாக சொல்லப்படுமே. ஆனால் நம்ம என்ன செய்வோம்? வீட்டில் சமைக்கதை யோசிப்போமா? இல்லை 1 லட்ச ரூபாய் பணம் சம்பாத்தியம் பண்ணதை யோசிப்போமா? இல்லை பிள்ளைக்குன்னு சொல்லி சேர்த்து வைக்கணும்னு யோசிப்போமா? ஒன்று மாத்திரம் யோசிப்போம், என் ஜீவியம் சரியில்லையே என்று உணர்ந்து அழுவோம், கண்ணீர் வடிப்போம், புலம்புவோம்.
நம்ம என்ன சொல்றோம்? எனக்குள்ள விசுவாசம் இருக்குன்னு. ஆண்டவரும் தெளிவா சொல்லிவிட்டார். என்ன சொல்லிவிட்டார்? திருடனை போல என்னுடைய வருகை இருக்கும் என்று. சபையை எடுத்துக்கொள்ளதான் தேவன் வருகிறார். ஆனால் அதுவும் எப்பொழுதுதான் வருவார்? திருடனை போல. திருடன் எப்படி வருவான்? சொல்லிக்கிட்டு வர மாட்டான். எல்லாரும் அசந்து சற்றும் எதிர்பார்க்காமல் இருக்கக்கூடியதான தருணத்திலே அவன் கரெக்டாக வருவான். அப்போ அப்படி வருகிறதான சூழ்நிலை ஆயத்தம் உள்ளவர்கள் தான் போக முடியும். யார் ஆயத்தமாக இருப்பார்கள்? எந்த மனுஷனுக்குள்ளே விசுவாசம் இருக்கும்? ஜெப ஜீவியம் உள்ளதான மனுஷர்களுக்குள். எந்த மனுஷன் விடாப்பிடியான ஒரு ஜெபம் உள்ளவனாக இருக்கிறானோ, அந்த தேவனோடு தொடர்ந்து பேசக்கூடியவனாக, இடைபடக்கூடியவனாக, அவருடைய சித்தம் செய்ய வேண்டும் என்று தான் தாகம் வாஞ்சி உடையவனாக இருக்கிறானோ, அவனுக்குள் மாத்திரம்தான், அந்த மனுஷிக்குள் மாத்திரம்தான் விசுவாசம் நிறைந்திருக்கும். ஆனா நம்மில் அநேகருக்கு என்ன, ஜெபம் பண்ணவே முடியவில்லை. விசுவாசமே இல்லாதவர்களாய் அநேகர் இருக்கிறோம். எல்லாம் ரட்சிக்கப்பட்டவங்க தான், எந்த விசுவாசமும் கிடையாது. ஃபுல்லா சந்தேகம், ஃபுல்லா சந்தேகம், இருமனம், ஒரு அனுபவமே இல்லாத ஒரு நிலைமை. எல்லாமே மேல் பூச்சி தான் இருக்கு. உள்ளார்ந்து பார்க்கும்போது ஒண்ணும் இல்லை, வெறும் போடுதான் இருக்கு. சபை அது பூர்ணமான ஒரு நிலைமை அடைந்துதான் ஆக வேண்டும். அதனால்தான் தேவன் என்ன செய்கிறார்? எச்சரித்து உணர்த்தக்கூடியவராக இருக்கிறார். மனுஷகுமாரன் வரும்போது, அப்படியானால் ஆண்டவரே சொல்லிவிட்டார், கடைசி காலத்துல உலகெங்கும் சபை எழுப்பப்படுது. இப்ப மூல முடுக்களுக்கு எல்லாம் சபை இருக்கு. ஆனா உபதேசங்கள் எல்லாமே வேற, எல்லாமே விசுவாசத்தை மறுதளிக்கத்தக்கவாறு தங்களுக்கு தோணுபடியெல்லாம் வேத புரட்டோடு பிரசங்கங்களை பண்ணுகிறார்கள். அதனால என்ன, எப்படி இருந்தாலும் மேல போயிடலாம் என்று போக முடியாது. மக்களுக்குள்ள என்ன இருக்கு? நான் எப்படியும் வாழ்ந்து விடலாம், மேல போயிடலாம், போகவே முடியாது, இங்கதான் கிடந்த அலமோதும். தேவனை நம்பி விசுவாசித்து பிழைக்கிற ஜனங்களுக்கு அவருடைய காயங்களால் குணமாகிறதான வாக்குத்தத்தம் இருக்கிறது. வாக்குத்தத்தத்தை நம்பி விசுவாசித்து பிழைக்க வேண்டும். அதான் தெளிவா சொன்னேன். ஆண்டவர் சொன்னார், எப்படி நான் வரும்போது விசுவாசத்தை காண்பேனோ. எதை குறித்ததான விசுவாசம்? தேவன் மீது உள்ளதான விசுவாசம், தேவனுடைய வார்த்தையின் மீது உள்ளதான விசுவாசம். அந்த வார்த்தையின் மீது உள்ள விசுவாசம் இப்ப இல்லை. வார்த்தை என்ன சொல்லுது? அவருடைய தழும்புகளாலே குணமாவீர்கள் என்று. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சாத்தானுக்கு உபதேசம் உள்ள போகுது. எப்படி அது ஆண்டவர் டாக்டர் படைச்சாருன்னு படைச்சாரு. யாருக்காண்டி? தேவனை விசுவாசிக்காதான அந்நிய ஜனங்களுக்கு. தேவன் ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கும் போது டாக்டரை உருவாக்குனார் இல்ல. ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கும் போது நோய் வியாதி இல்லாம தான் உருவாக்குனாங்க. பாவத்தினாலதான் என்ன உண்டானது? நோயும் வியாதியும். அப்ப ரட்சிக்கப்பட்டு பாவம் இல்லாமல் ஜீவிக்கும் போது நோயும் வியாதியும் ஆண்டவர் என்ன சரீரத்தை விட்டு மாற்றுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா. இது என்ன கள்ள உபதேசங்கள்? தனக்கு ஜெபம் கிடையாது, தேவனோடு கூட எந்த உறவும் கிடையாது. ஆனா என்ன, நான் இருக்கிற பிரகாரமே இருப்பேன், எனக்குள்ள விசுவாசம் இருக்கு, நான் மேல போயிருவேன். ஒருத்தரும் போக முடியாது. வஞ்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்குங்கிறத கண்டுபிடிக்கணும். நமக்கு வேதத்தின் மீது உள்ள நம்பிக்கை இருக்கிறதா, அந்த வேதத்தின் மீது யதார்த்தமான உறுதி இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். குடும்பத்தார் எதுவும் சொல்லலாம், நம்ம என்ன செய்ய வேண்டும்? உறுதியா இருக்கணும். ஒரே ஒரு விசுவாசம், அதை ஒரு தரம் மறுதளித்த பிறகு ஒண்ணுமே பண்ண முடியாது. மனுஷகுமாரன் வரும்போது பூமியிலே விசுவாசத்தை காண்பாரோ என்று. பழைய ஏற்பாட்டு காலம் புதிய ஏற்பாட்டு காலத்தில் உள்ளதான சில எடுத்துக்காட்டுகளை சொல்லுவேன், மனுஷர்களுடைய விசுவாசம் எப்படியெல்லாம் இருந்துச்சு என்று. நம்முடைய நிலைமைகள், நாம் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறோம், நமக்குள்ள எப்படிப்பட்ட விசுவாசம் இருக்குங்கிறத கண்டுபிடிங்க. ஏன்னா நீங்க உங்களே வஞ்சித்துட்டு இருக்கிறீங்க. எப்படி? ஜெபம் கிடையாது, ஜெபம் கிடையாது. ஆனா என்ன நினைக்கிறோம்? இல்ல நான் விசுவாசி, அதனால எனக்குள்ள விசுவாசம் இருக்கு. இல்ல, ஜெபம் உங்களுக்குள்ள யதார்த்தமா இருக்குமே ஆனால் உங்களுடைய விசுவாசத்தின் அளவு நாளுக்கு நாள் கூடும். இது எல்லாமே சந்தேகம், அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோ அப்படின்னு அர்த்தம் என்ன? சாத்தான் தான் உள்ள இருக்க, விசுவாசம் கிடையாது, தைரியமான சந்தோஷமான வாழ்க்கை இல்லை, உலகத்தை ஜெயிக்கக்கூடிய விசுவாசம் இல்லை. ஆனா இருக்கு போல ஊக்கம் பாடிக்கிடுவோம், நினைச்சுக்கிடுவோம், காரியங்கள் வரும்போது கீழே விழக்கூடியவர்களா இருக்கும். எபிரேயர் நிருபம் 11ஆம் அதிகாரம் 7வது வசனம் வாசிங்க. அங்கே
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்த தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நோவா என்றுதான் ஒரு மனுஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன பாரு, நீ பேழையை உண்டு பண்ணு. என்ன சம்பவம் நடக்கும்? மழை பெய்யும், ஜல பிரளயம் உண்டாகும், அதனால நான் உலகத்துல ஜனங்கள்லாம் பாவம் செய்யறதுனால அழிப்பேங்கிற சொல்றார். அந்த மனுஷன் அப்படியே நம்புகிறார், விசுவாசிக்கிறார். காணல, காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு. நமக்கு இப்ப மழைன்னா தெரியும், சின்ன பிள்ளைங்களுக்கு கேட்டாலும் தெரியும், மேகங்கள்ல இருந்து கீழே வரக்கூடியது. ஆனால் அப்படிப்பட்ட எந்த சம்பவமுமே அந்த காலத்துல கிடையாது. அவர் அதை சொல்லும் போது என்ன, ஆண்டவராகிய கர்த்தர் அதை சொல்லும் போது நோவா அப்படியே விசுவாசிக்கிறார். விசுவாசித்து அவர் என்ன செய்கிறார்? அதன்படியே பேழையை உண்டு பண்ணுகிறார். அந்த பேழையை உண்டு பண்ணுவதற்கு கிட்டத்தட்ட 120 வருஷம் எடுத்துக்கொள்கிறார். அந்த 120 வருஷமும் என்ன செய்கிறார்? ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும் செய்கிறார்.
எதை குறித்து பிரசங்கிக்கிறார்? மழை ஒன்று பெய்ய போகுது, ஜலப்பிரளயம் உண்டாக போகிறது, ஜனங்கள் அழிக்கப்பட போகிறார்கள், பாவங்களை விடுங்கள், பாவ வழிகளை விட்டு விலகுங்கள். யாருமே விசுவாசிக்கல. யார் மட்டும்தான் விசுவாசித்தார்? நம்முடைய குடும்பங்களுக்கு நேர் மாறாக செயல்படுகிறது. அங்கே இங்கே ஒரு வீட்டிலே உள்ளதான புருஷன் ஒரு காரியத்தை சொன்னா மனைவி நம்பாது, பிள்ளைங்க நம்பாது. காரணம் என்ன? எனக்கு எங்க அப்பாவுக்கு வண்டவாளம் தெரியும், இல்லை எனக்கு எங்க அம்மாவுக்கு வண்டவாளம் தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்களே யோக்கியம் கிடையாது. அப்போ உங்களுக்கு ஒரு வெளிப்படுத்தல் உண்டானா அதுவும் என்ன சாத்தானுக்குள்ள தான் இருக்கும்னு சொல்லி யாருமே நம்ப மாட்டாங்க. ஆனா அங்க உலகம் அவரை நம்பவில்லை. ஆனால் தன்னுடைய மனைவி, தன்னுடைய மகன்கள், தன்னுடைய மருமகள்கள் நம்பினார்கள். காரணம் என்ன? அந்த மனுஷனுடைய வாழ்க்கை அவ்வளவு பரிசுத்தமா இருந்ததுனாலே, அவர் தேவனோடே சஞ்சரித்து காணப்பட்டதினாலே நிச்சயமாக தேவன் அவரிடத்திலே சொல்லி இருப்பார். அதனாலே என்ன, அப்படி ஒரு சம்பவம் வரதான் போகிறது என்று நம்பி விசுவாசித்து என்ன செய்தார்கள்? பேழையை கட்டுவதற்கும் உதவி செய்து பேழைக்குள்ளே பிரவேசித்தார்கள். 2 பேதுரு 3 அதிகாரம் 7வது வசனம் வாசிங்கள்.
இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அந்த வார்த்தையினாலே அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது.
இந்த பூமியானது, அதாவது அப்பொழுது நோவாவுக்கு தேவன் சொல்லி நோவா ஜனங்களை எச்சரித்தார். எப்படி எச்சரித்தார்? தண்ணினால அழிக்கப்பட போகிறீங்க. இப்ப ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு? என்ன பாரு, அக்கினினால நான் பூமியை அழிக்க போகிறேன். நமக்கு இந்த மத்தியான வெயில வெளியே போயிட்டு உள்ள வர முடியல, அவ்வளோ கஷ்டப்படும். ஆனா ஆண்டவர் சொல்லிட்டார், எப்படி அக்னினாலதான் இந்த பூமியை அழிப்பேன். அதனால்தான் இனி இந்த பூமியில் உள்ளதெல்லாம் வெப்பம் அதனுடைய அளவு நாளுக்கு நாள் அதிகரிக்க தான் செய்யும், கடல் மட்டங்கள் அதிகமாக தான் செய்யும், பனிப்பாறைகள் உருகி. அப்போ நமக்கு ஆண்டவர் சொல்லிவிட்டார், என்ன பாரு, நீ இருக்கக்கூடியதான உலகமானது அக்னிக்கு இரையாக போகுது. அப்ப நீ என்ன செய்யணும்? அதற்கு முன்பாக நீ தப்பணும். அப்போ அங்க மனம் திரும்ப சொன்னார். அதே போன்ற நம்மளையும் சொல்லுகிறார், நீ மனம் திரும்பு என்று. நம்மளுடைய விசுவாசம் இந்த வேத வசனத்தின் மீது இருக்கா? இல்ல. எப்படி நோவா அந்த ஜனங்களுக்கு சொல்லும் போது அந்த ஜனங்கள் யாருமே விசுவாசிக்கவில்லையோ, அதே போன்றுதான் வேதம் சொல்லுகிறது, இந்த பூமி அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டுள்ளது. அப்போ நிச்சயமாக யார் தான் தப்பித்துக் கொள்ளப்பட முடியும்? அங்கே பேழைக்குள் போனவர்கள் இங்கே அனுபவம் அடைந்து அந்த கிறிஸ்துவின் ஆட்சிக்கு முன்பாக பரிசுத்தவான்களை எடுக்க தேவன் வருவார் என்று சொல்லுகிறார். அந்த வருகையின் போது ஆயத்தமாக இருக்கிற பரிசுத்தவான்கள் அவரோடு கூட எடுத்துக் கொள்ளப்படுவார்கள், சேதம் இல்லாமல் தப்புவார்கள்.
இதை அறிந்தும் எத்தனை பேர் தேவனுடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கிறோம்? இல்லை. அப்ப நமக்கும் நோவா அந்த காலத்துல பிரசங்கித்ததான ஜனங்களுக்கும் என்ன வித்தியாசம்? 2 பேதுரு 2 அதிகாரம் 5 வசனம் வாசிங்க.
பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான 8 பேரை காப்பாற்றி
பாருங்கள், பூமி முழுவதையும் தேவன் அழித்தார். அதற்கு முன்பாக அந்த நோவாவை கொண்டு நீதியை பிரசங்கிக்க செய்தார்.
அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணி.
பாருங்கள், 8 பேரை மட்டும் தப்ப வைத்து மீதி எல்லாரையும் தேவன் அழித்தார் என்று சொல்லப்பட்டு. காரணம் என்ன? பேசி அறிவித்ததான சுவிசேஷத்தை அவர்கள் அற்பமாக எண்ணினார்கள். அதை நம்பவில்லை, விசுவாசிக்கவில்லை. இப்பவும் நாம் என்னதான் இருக்கிறோம்? அப்படியே தான் இருக்கிறோம். சுவிசேஷம் அவ்வளவு வல்லமை உடையது, அதற்கென்று ஒரு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் நமக்கு என்ன, அது இலவசமாக கிடைக்கிறதுனாலே அதனுடைய மதிப்பு தெரியலை. அதை என்ன செய்கிறோம்? நிசாரமா எண்ணுகிறோம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 22வது வசனம் வாசிங்க. ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 22வது வசனம், மத்தேயு 24:14 வாசிங்க.
நோவா அப்படியே செய்தான். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான்.
24:14, மத்தேயு 24:14.
ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்குமுள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அப்போது முடிவு வரும்.
பாருங்க, அங்கே தேவன் சொன்னபடி எல்லாவற்றையும் செய்து முடித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. 2 காரியங்களை செய்தான். ஒன்று, பேழையை கட்டி முடித்தான். அடுத்த காரியம், அந்த 120 வருஷமும் ஜனங்களை பார்க்கும் போதெல்லாம் அந்த ஜனங்களுக்கு தேவனுடைய சுவிசேஷத்தை சொல்லி எச்சரித்தான் என்று இருக்கிறது. இப்பொழுது நம் மீதும் என்ன ஒரு காரியம் விழப்பட்டிருக்கிறது. முடிவு எப்பொழுது இருக்குமாம்? உலகம் எங்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்படும் போது என்ன இருக்குமாம்? உலகத்தினுடைய முடிவு இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ சுவிசேஷம் எவ்வளவு முக்கியமான ஒன்று. சுவிசேஷம் கேட்கிறதாக நாம் எவ்வளவு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம், எவ்வளவு பயப்பட வேண்டும், அஞ்ச வேண்டும், நடுங்க வேண்டும், அதன்படி என்னுடைய ஜீவியம் இருக்கிறதா என்று உங்களை நீங்கள் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகமெங்கும் சுவிசேஷமானது அறிவிக்கப்படும் போது இந்த உலகத்தின் முடிவு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆதியாகமம் 19 அதிகாரம் 15-17 வரைக்குள்ள வசனங்களை வாசிங்கள். ஆதியாகமம் 19 அதிகாரம் 15-17 வரைக்குள்ள வசனம்.
விளக்கு விளக்கும் போது அந்த தூதர் லோத்தை நோக்கி, பட்டணத்திற்கு வரும் தண்டனையில் நீ அழியாதபடிக்கு எழுந்து உன் மனைவியையும் இங்கே இருக்கிற உன் இரண்டு குமாரத்திகளையும் அழைத்து கொண்டு போ என்று சொல்லி அவனை துரிதப்படுத்தினார்கள்.
பாருங்கள், நான் இப்ப இந்த காரியங்களை எதுக்கு சொல்றேன்? சொல்லப்படக்கூடிய வார்த்தைகளை நாம் விசுவாசிக்கவில்லை. தேவன் என்ன சொல்லுகிறார்? நான் வரும்போது விசுவாசத்தை காண்பேனோ என்று. இரண்டு காரியங்களிலே நமக்கு முக்கியத்துவமாக விசுவாசம் வேண்டும். ஒன்று தேவன் மீதும், அடுத்தது தேவனுடைய வார்த்தையின் மீதும். இங்கே தேவனுடைய தூதர்கள் வந்து என்ன சொல்லுகிறார்கள்? ஒரு காரியத்தை சொல்லுகிறார்கள். அந்த ஜனங்களோடு கூட நீங்களும் அழிக்கப்பட்டு போகாதபடிக்கு என்ன செய், நீ உன் மனைவி இரு பிள்ளைகளுமாக அந்த இடத்தை விட்டு வெளியே போற துரிதப்படு என்று வார்த்தை சொல்லப்படுகிறது. ஆனா கேட்டுட்டு ரட்சிக்கப்பட்டதான நீதிமானும் கூட தயக்கத்தோடு அப்படியே இருக்கிறது. வாசிங்க,
அவன் தாமதித்துக் கொண்டிருக்கும் போது
என்ன சொல்லப்பட்டது? தாமதித்து கொண்டிருக்கும் போது அநேகர் நம்முடைய வாழ்க்கையில் அதே மாதிரிதான் சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. அதனுடைய தன்மையை, அதனுடைய ஆழத்தை, அதனுடைய அவசரத்தை, அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் என்ன செய்யவில்லை, உணராதவர்களாய் இருக்கிறோம். அதனால்தான் அநேக விசுவாசிகள் ஆவிக்குரிய ஜீவியத்தில் நிலை நிற்க முடியாமல் விழுந்து கொண்டே போகிறார். அவர்கள் நினைக்கிறார்கள் ஏதோ சுவிசேஷம் தானே என்று, இந்த வசனங்கள் நமக்கு தெரியுமே என்று நினைக்கிறார்களே தவிர அது எந்த காலத்தில எதை குறித்து நமக்கு எச்சரித்து உணர்த்தப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளாதவர்களாக இருக்கிறார்கள். இங்கே என்ன, தேவதூதர்கள் தானே சொல்லுகிறார்கள் என்று தான் இருக்கிறார், தாமதிக்கிறார்கள். ஆனால் தேவதூதர்களுக்கு தெரியும் அது எப்படிப்பட்ட காரியம் என்று. யார் தாமதித்தாலும் நிச்சயமாக அவர்களும் அதே இடத்திலே அந்த அக்கினிக்கு, அந்த கந்தகத்துக்கு இரையாகி போவார்கள் என்று அவர்கள் தெரிந்ததினாலே அந்த தாராம்சத்தை லோத்தும் அவனுடைய குடும்பத்தாரும் அறியாமல் இருந்தார்கள். அங்கே சொல்லப்பட்டு கர்த்தர் அவன் மீது இரக்கம் வைத்ததினாலே கையை பிடித்து இழுத்து கொண்டு வெளியில கொண்டு விட்டாங்க என்று. வாசிங்க.
அவன் தாமதித்துக் கொண்டிருக்கும் போது
அவன் தாமதித்து கொண்டிருக்கும் போது
கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே,
என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தர் அவன் நீதிமானும் உத்தமனும் தேவனுக்கு பயந்து நடக்கூடியவனுமாய் இருந்ததினாலே அவன் மீது இரக்கம் வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் சொன்ன வார்த்தை மாறவே இல்லை. எப்படி? பொழுது விடியும் அங்க ஒண்ணும் இருக்காது. அப்ப அதுல எந்த நீதிமான் இருந்தாலும் அழிக்கப்பட்டு போவாங்க. அப்ப தேவனுடைய இரக்கம் என்ன? தாமதிக்கக்கூடியதாக, தயங்கக்கூடியதான அந்த லோத்துடைய கையை பிடித்து இழுத்து போகத்தக்கவாறு காரியம் செய்கிறார்கள்.
கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய்விட்டார்கள். அவர்களை வெளியே கொண்டு போய்விட்ட பின்பு அவர், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீ அழியாதபடிக்கு, நீ என்றால் 4 பேர், நீங்கள் அழியாதபடிக்கு என்ன செய்யணும்? பின்னிட்டு திரும்பி பாத்திராது, ஓடிரு. அந்த இடத்துக்கு நீ என்ன செய்ய? ஓடி போயிரு. இந்த சொல்லப்பட்ட வார்த்தைய எத்தனை பேர் சீரியஸா எடுத்துக்கிட்டாங்க? இல்ல. 24ல இருந்து 26 வரைக்குள்ள வசனங்களை வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்னியையும் வருஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார்.
எப்படி ஆண்டவர் சொன்னபடியே அந்த இடம் முழுவதையும் அழித்து போட்டார்.
அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானாள்.
அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானாள். ஒரே ஒரு காரியம்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சொன்ன வார்த்தை யாருடைய வார்த்தை என்பதை புரிந்து கொள்ளவில்லை. அது எவ்வளவு எச்சரிப்புக்குரியதான ஒரு வார்த்தை, அதை கீழ்ப்படியாவிட்டால் உயிரே போய்விடும் என்றதான உணர்வு அற்றதான ஒரு நிலைமையிலே அதை விசுவாசிக்கக்கூடியதான திராணி இல்லாம இருந்ததுனாலே அந்த உயிர் பரிதாபமாக போகுது. அநேக விசுவாசிகளுடைய வாழ்க்கையும் பாருங்க, நல்லா தொடங்குனாங்க. பார்த்தா 30 வருஷம் 40 வருஷம் இல்ல விசுவாசிகள் எல்லாம் பாருங்க, மேக்சிமம் சொல்ல போனா எல்லாம் விழுந்து விழுந்து விழுந்தே போயிட்டு. காரணம் என்ன? தேவனுடைய வார்த்தை என்பதை உணர முடியல. இங்க தேவதூதர்கள் சொல்ற, ஏன் நீ ஓடு, ஆனா பின்னிட்டு பார்க்காத. அப்போ வேத வசனம் நமக்கு அறிவிக்கப்படும் போது அதுதானே ஒண்ணு இல்ல, ரொம்ப நிசாரமா எண்ணுகிறோம். என்ன ஆகுது பாருங்க, நல்ல ஒரு அருமையான உயிர் ஒரு பொருளாக அங்கேயே நிற்க வேண்டிய சூழ்நிலை வருது. எப்படி உயிர் உப்புத்தூண் ஒரு பொருளாக அப்படியே மாற்றப்படுது. அதே போலதான் அநேக விசுவாசிகளுடைய வாழ்க்கையை பாருங்க. விசுவாசி என்று சொல்லக்கூடிய ஆவிக்குரிய ஜீவி அப்படியே அகற்றப்பட்டு உலகத்தாராக எந்த ஒரு நிலைமை இல்லாம உலக மனுஷனை போல அப்படியே மாற்றப்பட்டு விட்டது. காரணம் என்ன? பேசி அறிவிக்கக்கூடியதான சுவிசேஷத்தை விசுவாசிக்கக்கூடிய திராணி இல்லை, அதுக்கு பயப்படக்கூடிய பயம் இல்லை, அதன் மூலம் தங்களுடைய வாழ்க்கை சீர்படுத்தி கொள்ள வேண்டியதான உணர்வும் இல்லை. எல்லாத்துக்கும் மேல என்ன? உலக ஆசை. 1 யோவான் 2:15 வசனம் வாசிங்க.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை.
அநேகர் தங்களுடைய விசுவாசத்தை தீர்த்து கட்டுறதுக்கு முக்கியமான காரணம் உலகத்தை சிநேகிக்கிறார்கள். ஜெபம் பண்ண நேரம் கிடையாது. அநேகர் என்ன சொல்றாங்க, எனக்குள்ள விசுவாசம் இல்லை, விசுவாசம் இல்லை. நான் ஒரே ஒரு காரியம் தான் சொல்லுவேன், உங்களுக்குள்ள விசுவாசம் இல்லைன்னா அதற்கு ஒரே காரணம் உங்களுக்குள்ள ஜெப ஜீவியம் கிடையாது. ஏன்னா நானும் ஒரு மனுஷன் தான், அதிகாரப்பூர்வமாக அனுபவத்தோட உறுதியாய் சொல்லு. ஏன் உங்களுக்குள்ள விசுவாச ஜீவியம் இல்லை, உங்களுக்குள்ள ஜெப ஜீவியம் இல்லை? ஜெபம் பண்ணணும்னு ஒரு பயம் இருக்குதா? கொஞ்சம் அந்த டைம் மாறும்போது ஐயோ காலை வேலையை விட்டுட்டேனேன்னு சொல்லி அதுக்கப்புறம் எப்படியாவது அந்த நேரத்தை சரி கட்டணுங்கிறதுல ஒரு எண்ணம் இருக்கா? இல்ல.
உங்களுக்குன்னு ஒரு டைம் டேபிள் வச்சிருக்கிறீங்களா ஜெபம் பண்றதுக்கு? கிடையாது. ஐயோ அதிகாலை விட்டுட்டனே, ஐயோ இரவை விட்டுட்டனே, ஐயோ இட நேரத்தை விட்டுட்டனே என்று சொல்லி அந்த இருதயம் வியாகுலப்படுதா? இல்ல. எதை குறித்தான் வியாகுலப்படுது? உலகத்துக்கு கேட்டதான காரியங்களை அனுபவிக்கணும், அது சொந்தமாக்கணும்னு தான் இருக்கே தவிர ஜெப நேரங்களை அப்படியே விடுகிறேனேங்கிற எண்ணம் இருக்குதா? கொஞ்சம் வரைக்கும் கிடையாது. விசுவாசம் வருமா? வராது. ஏன்னா அது ஆவியின் கனிகள்ல ஒன்றுதான் விசுவாசம். அப்ப நீங்கள் ஆவிக்குரியவர்களா இல்லாமல் உலகத்தாராகவும் மாம்சத்துக்குரியவர்களாக இருக்கும்போது எப்படி ஆவிக்குரிய காரியமாகிய விசுவாசம் உங்களுக்குள்ள வரும்? அநேகர் என்ன சொல்ல, விசுவாசம் இல்லை. ஏன் காரணம் என்ன? ஜெபம் இல்லை, ஜெபம் பண்ணல. காரணம் என்ன? உலகத்தை பிடிச்சுக்கிட்டீங்க. அந்த வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள்.
எப்படி உலகத்தையும் உலகத்தில் உள்ளவைகளையும் அன்பு கூறாதீர்கள் என்று சொல்லப்பட்டு, நமக்கு ஏன் இந்த விசுவாச ஜீவியத்துல காத்துக்கிட முடியல? முதல்ல சொன்னேன், ஆண்டவரே சொல்றார், நான் வரும்போது என்னுடைய வருகையை விசுவாசித்து ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கக்கூடியதான மனுஷன் உண்டோ? அப்போ இங்க என்ன, அதே போன்றுதான் நம்மில் அநேகருக்குள்ளே வருங்காலங்களை குறித்து, வருகையை குறித்து, திருடனை போல வரக்கூடியதான வருகை குறித்தான உணர்வு இல்லாமல் இப்ப என்ன செய்கிறோம்? உலகத்துக்கு ஏற்றதான காரியங்களை குறித்து அதிகமாய் பிரயாசப்படுகிறோம். ஜெபம் இல்லை. ஜெபம் இல்லாதனாலே விசுவாசம் இல்லை. அப்ப விசுவாசத்தை மறுதளிக்கிறதுக்கு ஒரு காரியம் என்ன? சொல்லக்கூடியதான வார்த்தையை அந்த லோத்துவை போல நிசாரமாக எடுத்து தாமதிக்கக்கூடியதான ஒரு மனநிலை, லோத்துவின் மனைவியை போன்று நிசாரமாக எடுத்து அந்த ஒரு வார்த்தை தானே, அதை மீறினா என்ன என்று அதை மீறி செய்யக்கூடியதான மன துணிச்சலும் பலனும் உண்டாகி திரும்பி பார்க்கிறோம். விசுவாச ஜீவியத்துல பொத்து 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 பொத்துன்னு விழுந்து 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 ஒரு பொருள் போல ஆவிக்குரியன்னு சொல்ல நிலைமையேற்று, விசுவாசி என்ற நிலைமையேற்று என்ன சீ என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு வந்து விடுகிறோம். எல்லாத்துக்கும் மேல என்ன? உலக ஆசை. எண்ணாகமம் 22:17 வாசிங்க. அங்க பிலேயாம் என்றுதான் ஒரு மனுஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த மனுஷன் எப்படிப்பட்டவன்? ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவரே அவனுக்கு இறங்கி அவனுக்கு பதில் கொடுக்கிறார். எவ்வளவு விசேஷமான ஒரு பாக்கியம் பாருங்க. நான் அந்த மனுஷனுக்கு சபிக்கலாமா? ஆண்டவர் சொல்ல, நீ அவர்களை ஆசீர்வதிக்க தான் செய்யணும். உடனுக்குடன் பதில் கிடைக்குது. அப்படிப்பட்டதான விசேஷமான ஒரு இரக்கத்தை பெற்றுக்கொண்டதான மனுஷன் தன்னுடைய விசுவாசத்தை, அந்த தேவன் மீது உள்ள விசுவாசத்தை அப்படியே மறுதளிக்கிறான் ஒரே ஒரு காரியத்திற்காக. எதற்காக? உலக பற்று, பொருள், பதவி, புகழ், இதற்காக. வாசிங்கள்.
உம்மை மிகவும் கனம் பண்ணுவேன், நீர் சொல்வதையெல்லாம் செய்வேன், நீர் வந்து எனக்காக அந்த ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொல்ல சொன்னார் என்றார்கள்.
பாருங்க, அதாவது ஆண்டவரோடு கூட இருந்ததான ஒரு மனுஷன் கூப்பிடும் போது ஆண்டவர் உடனே உடனே பதில் கொடுத்தார். நீங்க அதுக்கு முன்னாடி உள்ள எல்லாம் வாசித்தீங்கன்னா தெளிவா தெரியும். ஆனா இங்க என்ன, ஒரு ராஜா தன்னுடைய பெரிய அதிபதிகளை அனுப்பி என்ன சொல்லுறார்? நான் பார்க்கணும், நீர் கேட்கறது எல்லாம் உனக்கு தருவார்.
அப்ப என்ன ஆயிட்டு? பண ஆசை உள்ள வந்துட்டு. 4 பேர் மதிக்க என்னையும் தேடி வாராங்களே, இதுவரைக்கும் என்ன தேடி வந்ததெல்லாம் யாரு? சாதாரண பாமர மக்கள். இப்ப என்ன, பாலாக்குங்கிற பெரிய ராஜாவினுடைய அதிபதிகள் என்னை பார்க்கணும், அப்ப நான் எவ்வளவு உயர்ந்தவன் ஆயிட்டேன், அப்ப அவங்களுக்கும் கொஞ்சம் செய்தா நான் இன்னும் பெரியவன் ஆயிரலாமே. என்ன ஆயிற்று? சபிக்க வேண்டும், சபிச்சாலும் ஆசீர்வாதமா மாறுது. அப்ப என்ன செய்தான்? வேற பொல்லாத கெட்ட வழிகளை சொன்னா முடிவு என்னாச்சு? பரிதாபமாய் முடிந்தது. அப்ப இது எல்லாம் என்ன காரணம்? உலக சிநேகனம், பண ஆசை, பேர் ஆசை, அதாவது புகழ் ஆசை, நான் ஒருத்தன் இருக்கிறேங்க 4 பேருக்கு தெரியணும். இப்படிப்பட்ட எண்ணம் விசுவாசிகளுக்குள்ள இருந்தாலே போதும், உங்களுடைய விசுவாசம் உங்களுக்குள் நிலை பெற போறதே கிடையாது.